ஏன் நான் என் மேல் கவனம் செலுத்தாமல் பிறர் மேல் கவனம் செலுத்துகிறேன்? நம்மை பற்றி உருவாகும் எண்ணங்கள் அனைத்தும் பிறரை நம்மோடு ஒப்பிடும்போது உருவாகிறதா? அதிக சக்தி வாய்ந்தவராக மாறுவது எப்படி? இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். மனிதன் அடுத்த மனிதனை பார்க்கும் போதும் சந்திக்கும் போதும் நம்மிடம் தோன்றும் எண்ணங்கள் அடுத்தவரோடு ஒப்பிடும் எண்ணங்களாகவே இருக்க செய்கின்றன. மூன்றாவது நபரை பற்றி பேசிக்கொள்ளாமல் நம்மால் எவ்வளவு நேரம் பேசிக்கொள்ள முடிகிறதோ அதுவே உரையாடலாம். மற்றதெல்லாம் அநாகரிக பேச்சாக தான் இருக்கின்றன. நீங்கள் அடுத்தவரிடம் பேச நினைக்கும் வரை அந்த எண்ணம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்கள் பேசியவுடன் அந்த எண்ணம் அவர்கள் கட்டுப்பாட்டிற்கு சென்றுவிடும். பொதுவாக நாம் பேசுவது இயல்பாகத்தான் இருக்க செய்கின்றன. பேசும்போது அந்த ஃப்ளோவில் தான் சில அவசியமில்லாத நாகரிகமில்லாத பேச்சுக்கள் வருகின்றன. மனிதர்களே ஒரு மாய கண்ணாடி தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாகத்தான் தெரிவார்கள். அவரவர் பேசும் வார்த்தைகள், அவரவர் செய்யும் செயல்கள் அவர்களது பிறவி குணத்திலிருந்தே வரும் வார்த்தைகளாக செய்யும் செயல்களாகவே இருக்கின்றன. நீ உன் பேச்சு செயலை நீ விரும்பியவாறு மாற்ற இயலாத போது, நீ உன் பேச்சு செயலையே நீ விரும்பியவாறு மாற்ற இயலாத போது அடுத்தவரை இங்கு இங்கு மாற்றுவது? அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவு ஜீரணமாகி கொண்டிருந்தால் அதை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை, நினைப்பதும் இல்லை. அசீரணம் ஏற்பட்டால் உணவு வயிறு சம்பந்தமான அதன் மேல் கவனம் செலுத்துகிறோம். நாம் உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் வலி ஏற்படும் போது தான் அந்த இடத்தை பற்றி உணர்கிறோம். வலி சரியாக வேண்டும் என்றும் எண்ணுகிறோம். மக்கள் நீங்கள் எடுத்த முடிவுகளை மட்டும் பார்க்கிறார்கள், நீங்கள் எடுத்த தேர்வுகளை அல்ல. உங்களால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் உங்களால் உங்கள் பணத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாரன் பஃபட் அவங்க சொல்கிறாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் செயல்களை கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக கடந்து விடுவதும் நல்லது தான். முரட்டுத்தனத்திற்கு ஒருபோதும் பதிலளிக்க வேண்டாம். மக்கள் உங்களிடம் முரட்டுத்தனமாக இருக்கும்போது அவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார்கள், நீங்கள் யார் என்பதை அல்ல. தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளாமல் அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. அதிகம் திட்டமிடாதீர்கள். வாழ்க்கை உங்களுக்காக அதன் சொந்த திட்டங்களையே கொண்டுள்ளது. எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிக அழகான சில தருணங்கள் உண்மையில் திட்டமிடப்படாதவை. அமைதியை காட்டுங்கள், மேலும் கவனிக்கவும், அமைதியாக இருங்கள், அமைதியாக நகரவும், குறைவாக பேசுங்கள், கண் தொடர்பு கொள்ளுங்கள், நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும், பேசும் முன் யோசிக்கவும். உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? நீ உன்னை ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன்மேல் நீ நம்பிக்கை கொள்வது. வாழ்க்கை என்பது போக போக வேகமெடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு பந்தயம் போல நமக்கு தோன்றுகிறது. நாம் பொதுவாக வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு டெய்லி வந்து போடுறோம், இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட், யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இதெல்லாம் ஃபாலோவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நாம் டெய்லி ரொட்டீனாக பண்ணுற ஒரு எல்லோரும் இதை வந்து பண்ணுற ஒரு வேலையாக தான் இருக்குது. இது பெரும்பாலான மக்கள் வந்து அவங்களோட ஞாபகங்கள் மற்றவங்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இருக்கலாம், அல்லது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை போஸ்ட்டாகவும் டெய்லியும் அப்லோட் பண்ணலாம். ஆக மொத்தத்தில் இறுதியில் இது நமக்கு ஒரு திருப்தியின்மையையும் பதற்றத்தையும் தான் மட்டும்தான் பரிசாக தருகிறது. ஒரு பொருளுக்கு வேல்யூ ஜீரோவாக இருக்கும்போது அது நம்மிடம் இருக்கும் வரை தான். அதை நாம் சேல் பண்ணும்போது அதோட வேல்யூ வந்து 1ல் ஆரம்பித்து கூடுதல் மதிப்பை பெறுது. நாம் பொதுவாக நாம் பேசும் விதத்தை தான் கடைபிடிக்கணும். யாகவராகினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்க காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவரை துன்பத்திற்கு காரணமாகிவிடும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாங்க. ரூபா நோட்டு கட்டுகளை நீங்கள் எண்ணும்போது ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கும் உங்கள் மனம். நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் அதை ஒரு இலக்குடன் இணைக்கவும். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம், அதை யார் பார்க்குறாங்க பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காமல் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை மற்றவங்களுக்கு பிரதிபலிக்கிறீங்க. அதிலிருந்து நல்ல கருத்துக்கள் வந்து மக்களுக்கு வெளிப்படும். நம்முடைய மூளை ஒரு சினிமா நடிகரை போல் செயல்படக்கூடும் சில சமயங்களில். ஒன்றும் செய்யாமல் இருப்பதை விட சிறப்பாக இல்லை என்றாலும் அதை செய்து விடுவது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முக்கியமானதாக கருதும் பட்சத்தில் விளைவுகள் படுமோசமாக இருக்கும் என்ற கற்பனை செய்வதை விட அந்த எண்ணத்தை நீங்கள் தவிர்க்கின்ற போது அமைதியை நீங்கள் காண்பீங்க. அதனால் நாம் எப்போ